மதுரையில் ஒரு பெரிய கால் சென்டர். ராத்திரி நேரத்தில் குறைஞ்சது ஐநூறு பேராவது வேலை பார்ப்பாங்க. டீம் லீட் சுஜாதா அவரோட டெஸ்கில் உட்காந்துருக்காங்க. அவருக்கு பக்கத்தில் ஒரு டெஸ்க் மட்டும் எப்பவும் காலியாக இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டர் மட்டும் ஆனில் இருக்கும். ஒருத்தர் இறந்து போன டெஸ்கை ஏன் காலியாக வைக்கணும்? இது ஒரு அமானுஷத்துக்கான அழைப்புதல் மாதிரி இல்லையா? அந்த டெஸ்கோட உரிமையாளர் சந்தோஷ் மூணு மாதத்துக்கு முன்னாடி நைட் ஷிஃப்டில் இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக்ல அங்கேயே இறந்து போகிறார். கம்பெனி அவரோட அக்கௌண்ட் எல்லாத்தையும் டிசேபிள் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த டெஸ்க்கை மட்டும் ஒரு நினைவாக அப்படியே வச்சுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சுஜாதா ரிப்போர்ட் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்து மானிட்டர்லேருந்து ஒரு லாகின் ஆகிற சத்தம் கேட்குது. அவர் திரும்பி பார்த்தா சந்தோஷோட சாண்ட் லைவ்ங்கிற ஐடி பச்சை நிறத்தில் ஆக்டிவாக இருக்குது. மூணு மாசமாக டிசேபிளில் இருந்த அக்கௌண்ட் திடீர்னு எப்படி லாகின் ஆகும்? டெக்னிக்கலாக இது சாத்தியமே இல்லை. அப்போ இதை செஞ்சது யார்? அடுத்த நொடி சாண்ட் லைவ் மெசஞ்சர்லேருந்து ஒரு மெசேஜ் பாப்பப் வருது, ஹெல்ப் அப்படின்னு. சுஜாதாவுக்கு நெஞ்சு படபடன்னு அடிக்குது. நடுங்கிற கையோட who is திஸ்ன்னு டைப் பண்ணுறாங்க. சில நொடிகள் கழித்து வந்த பதில் சுஜாதாவை உறைய வைக்குது. இந்த பயங்கரமான கதையை நீங்கள் முழுசாக பார்க்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள்.